அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த ஆனி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இந்த மாதிரி தான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு செல்லுமா அப்படிங்கிற வீடியோவை முழுமையாக போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு தெளிவான தகவல்கள் கண்டிப்பாக இருக்கும். சென்ற மாதம் எப்படி இருந்தது, இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது, என்ன கலர் யூஸ் பண்ணணும், எந்த நாள் உகந்த நாள் அப்படிங்கிறதும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் மிதுன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசி நேர்களே, புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரமும் மிருகசிருஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். அதாவது வைகாசி மாதம் கோச்சார அடிப்படையில் 3 கிரகங்கள் 12ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பாக்யஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். 4ஆம் வீடுங்கிற சுகஸ்தானத்தில் கேது இருக்கார். ரொம்ப டஃப்பு தான், உண்மையிலே சொல்கிறேன். 5 வருட காலமாக அஷ்டம சனி ஜென்ம சனியை அனுபவித்து அஷ்டம குருவையும் அனுபவித்தவர்களுக்கு இப்படி ஒரு சோதனை வரணுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. கோச்சாரமே டஃப்பாக இருக்குது. ஒருத்தவங்க தசா புத்தி இல்லை அவங்களுடைய சுய ஜாதகம் லக்னம் பொறுத்து இன்னும் டஃப்பாக இருந்ததுன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அப்படி உள்ள ஒரு மிதுன ராசினியர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒரு நல்ல சொல்யூஷனாகவும் நல்ல பாசிட்டிவாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவில் முக்கியமாக 3 விஷயம் சொல்கிறேங்க. அதாவது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு 3 கிரகங்கள் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கு. சுக்கிரன், குரு, சூரியன். மாதம் தொடங்கிய முதல் நாளே சூரிய பகவான் பெயர்ச்சியாகி உங்களோட லக்னத்துக்கு வந்துடுறார். 12ஆம் வீட்டிலேருந்து பெயர்ச்சி ஆகிறார். அது மாதிரி தமிழ் மாதம் தொடங்கிய 12வது நாள் புதன் அப்படிங்கிறவர் எங்கே போயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு போயிடுறாரு. அதே மாதிரி மாதம் தொடங்கிய 23வது நாள், தமிழ் மாதம் 23வது நாள் சுக்கிர பகவான் கடகத்துக்கு போகிறார். அதே மாதிரி மாதம் தொடங்கிய 27வது நாள் 12ஆம் வீட்டிலேருந்து 11ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீட்டுக்கு செவ்வாய் பகவான் வரார். இதுதான் இந்த மாதம் ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள். சந்திராஷ்டம நாட்களில் கவனம் தேவை. என்றைக்குமே நான் சொல்கிறது தான், நீங்கள் ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. விருச்சிகம் மகரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க, கேர்ஃபுல்லாக யோசிங்க, கரெக்டாக செயல்படுங்க. மிதுன ராசி நேர்களே, ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை பார்த்துட்டு நவுந்துடலாம். ஒவ்வொரு விஷயமும் பிரச்சனைனா என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் முழுவதுமாக விடுபடவும், அந்த பிரச்சனையிலேருந்து கரெக்டான சொல்யூஷன் கிடைப்பதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பரிபூரண நிம்மதியை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனி மாதம் முதல்ல 12ஆம் வீட்டில் குருவும் செவ்வாயும் சேர்கிறார்கள். 12ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல சேர்ந்தாலும் இது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா மறைமுக ராஜயோகத்தை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாத மிதுன ராசினியர்களுக்கு திருமணத்திற்கான அமைப்பு குருபலன் அப்படிங்கிறது ஏற்படுது. மெயின் காரணம் செவ்வாய் குருவுடன் சேருவதனால் மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மங்கள யோகம் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மிதுன ராசிக்கு மறைவான ஸ்தானத்தினால் நிறைந்த நிறைந்த ஒரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஸோ மிதுன ராசிக்காரங்க ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நடக்காத ஒரு மேரேஜ், ஆசைப்பட்ட ஒருத்தங்க ஆசைப்பட்ட மணமகனை திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நியாயமான முறையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட லக்னத்தில் இருந்த புதனாக இருக்கட்டும் சுக்கிரனாக இருக்கட்டும் பெரிய லெவலில் லாபம் தந்திருக்க மாட்டாங்க. நல்ல யோசனை, நல்ல புத்தி, நல்ல செயல்பாடு இருந்தும் ஏதோ ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகிற மாதிரியே இருந்ததுல, அதுக்கு காரணம் இந்த ரெண்டு கிரகங்கள் தான். இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த மாதம் பாசிட்டிவாக மாறதுனால புதன் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சுக்கிரன் உங்களுக்கு தேவையான பணத்தையும் கண்டிப்பாக தருவார். ஸோ கடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை, ஒரு விஷயத்தை எப்படி செயல் பண்ணுங்கிற சமயோசித்த புத்தி, அரசாங்க தேர்வுகள், அரசு தேர்வுகளில் ஏற்பட வேண்டிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக ஏற்படும். பேச்சிலும் வழக்கிலும் நிம்மதி ஏற்படும். குடும்பங்களில் ஏற்பட்ட கௌரவ குறைச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முக்கியமாக பெற்றோருக்கும் பசங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருந்த குடும்ப சண்டை, கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இறை வழிபாடு அதிகமாக செய்யும் போது மகிழ்ச்சியான காலகட்டம் அதிகமாக ஏற்படும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணஸ்தானம் உயரும். அதாவது உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்க வேண்டியதுக்கு திருமணத்திற்கான அமைப்பே இல்லை, 45 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலும் அந்த திருமணம் இப்பொழுது நல்ல ஒரு மங்களமாக, நல்ல பிடிச்ச பொண்ணாக, சுப நிகழ்ச்சியாக ஒரு 10 பேருக்கு முன்னாடி கோவிலில் கூட நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்குங்க. பேச்சில் இருக்கக்கூடிய தெளிவான வார்த்தைகள் காப்பாற்றுங்க. பிஸ்னஸ் நல்லபடியாக ஓடுங்க, நல்ல பணம் சம்பாதிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த சில கருத்து வேற்றுமைகள், குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள், வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க.
வெளிநாடு வாழ்க்கை வெற்றியை தருங்க. வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்குங்க. பிஸ்னஸில் ஒரு 10%லேருந்து 25% இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது ஏற்படுங்க. உங்களுக்கு தசாசந்தியாக இருக்கட்டும், உங்களுடைய லக்னம் எப்படியா இருந்தாலும் சரி, உங்களோட கோச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி, உங்களோட பாதிப்புகள் என்ன இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்கு இது சரியான காலகட்டம். 3 விதத்தில் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த காலங்களில் அவ்வளவு ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் மாதுளம்பழம் தியானம் பண்ணால், மாதுளம்பழத்தை தானம் பண்ணால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதுவும் உரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு ஈக்குவலான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. குரு வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் பல விதமான நன்மைகள் ஏற்படும். ஒரு 3 வாரம் குரு வழிபாடு பண்ணுங்களேன், எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு பிரகாசமான நேரம் ஏற்படும். வியாழக்கிழமை ஒரு 3 வியாழக்கிழமை எடுத்துக்கோங்க. முதல் வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை, ரெண்டாவது வியாழக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ மாலை, மூணாவது வியாழக்கிழமை ஒரு அர்ச்சனை பண்ணி லெமன் சாதம் எல்லாருக்கும் கொடுங்க. கண்டிப்பாக இன்னும் பெட்டரான ஒரு லைஃப், இன்னும் நல்ல ஜாப், நல்ல ஃபேமிலி, நல்ல பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான டூர், வெளிநாடு அமைப்பு, பிடிச்ச ஜாப் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பிடிச்ச காலேஜ், கவர்மெண்ட் எக்ஸாமில் வெற்றி பெறுதல், பணம் கொடுக்காம எல்லா விஷயமும் உங்களுக்கு தங்கு தடையின்றி நடத்துதல், காலம் தாழ்த்தாமல் மன கஷ்டம் இல்லாமல் ஒரு வேலை முடிகிறது, இப்படிங்கிற மாதிரி பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் திருப்தியாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இருந்த சில உடல்நிலை குறைபாடுகள், மருத்துவ செலவுகள், 60 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களும் இருக்கக்கூடிய மனதில் பிரச்சனைகள், பயங்கள் அனைத்தும் சரியாவதற்கு இது சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் நியாயமாக இருப்பின் நல்லது 100% நடக்குங்க. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் குலதெய்வ கடவுள். குலதெய்வத்தை எவ்வளோக்கு எவ்வளோ மிதுன ராசிக்காரங்க வீட்டிலேருந்தே வணங்குறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கையில் ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க. அதுவும் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம்லாம் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக பண்ணியாக வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான திசை கிழக்கு வடக்கு. வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இந்த மாதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் ஒயிட் அண்ட் பிளாக் இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே மாதிரி கோல்டு இல்லைன்னா வெள்ளி ரெண்டுத்துல எது யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லதாக இருக்குங்க. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவைங்க. கோச்சார் அடிப்படையில் மற்ற ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான கண்டிஷனில் வருது. ஸோ பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அதே மாதிரி தேவையில்லாத மூன்றாம் நபர் பிரச்சனையோ ஏற்பட்டுதுன்னா கவலைப்படாதீங்க. அது டெம்பரரியாக தான் இருக்குமே தவிர பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கான அமைப்பு சுத்தமாக கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் கலர் ஷர்ட் அதிகமாக போடுங்க. மிதுன ராசினியர்களுக்கு அது கூடிய விரைவில் அதிகமான பலம் அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. செல்ஃபிஷாக இருங்கன்னு சொல்ல வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் ரொம்ப சீக்கிரமாக ஷேர் பண்ணாதீங்க.
இந்த மாதம் உங்களுக்கு முக்கியமான ஒரு அட்வைஸ் சொல்கிறேங்க. இந்த மாதத்தில் பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவின் அளவு 100% குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் பொன்னான மாதம். நினச்ச விஷயங்களை இறை வழிபாடு செய்து நம்பிக்கையுடன் செயல்படுத்துங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.